அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பயோசால்ட்டுடைய சர்டிஃபிகேட் வந்திருக்கு, ஒரு 7 பேருது. இதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இப்படி தான் இருக்கும் பயோசால்ட்டு சர்டிஃபிகேட்டு. இதை பார்த்துட்டு வாங்காமல் இருக்கிறவங்க வாங்கிடுங்க. இது வந்து Sankara Narayanan, P Sankara Narayanan, BSS diploma in biochemistry and flower medicine. அப்புறம் வந்து Dhoni DJ, BSS diploma in biochemistry and flower remedies, flower medicine. அப்புறம் வந்து Jhansi Rani R, BSS diploma in biochemic and flower medicine. இது வந்து Dhanalakshmi R Dhanalakshmi, BSS diploma in biochemic and flower medicine. அதுக்கப்புறம் V Manikandan, BSS diploma in biochemic and flower medicine. அதுக்கப்புறம் வந்து Suchitra Srivatsan, BSS diploma in biochemic and flower medicine. இது வந்து Meena Kamalakannan, BSS diploma in biochemic and flower medicine. இது 7 பேர் வந்து நானே அட்ரஸ்க்கு அனுப்புகிறேன். ஒரு வேளை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே வந்து கேட்டு வாங்கிக்கிங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.